40 வயதை கடந்ததுக்கு அப்புறமாக நடிகர் பிரேம்ஜி அவர்கள் கடந்த ஆண்டு இந்து அப்படின்ற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இப்போ பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் அடித்து கூறுறாராம், இந்து மற்றும் பிரேம்ஜி அவர்களுக்கு விவாகரத்துன்னு. என்ன நடந்ததுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிரேம்ஜி கடந்த வருடம் இந்து என்பவரை காதலித்து திருமணம் செஞ்சார். இவர்களின் திருமணம் கோலாகலமாக நடந்த நிலையில விமர்சனங்களும் எழுந்துச்சு. திருமணம் முடிந்து சில மாதங்களே ஆன நிலையில தற்போது பிரேம்ஜி இந்துவுக்கு விவாகரத்து என்ற செய்தி வலம் வருது. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் அதிரடியாக பேசியிருக்காரு. நடிகர் பிரேம்ஜி நீண்ட வருடங்களாகவே திருமணம் செஞ்சுக்காம இருந்தார், சிங்கிளாக இருந்தார். ஆனால் சோசியல் மீடியாவில் இந்து என்ற நபருடன் ஏற்பட்ட பழக்கம் அது காதலாக மாறி கடைசியில் திருமணம் செஞ்சுக்கிட்டார். இந்த நிலையில சமீபத்தில் பேட்டி ஒன்றில் இந்து தனது தம்பிக்கு இந்த திருமணம் பிடிக்கல, அதனால் என்னோடு பேசுவதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வைரலான நிலையில இவங்களுக்கு விவாகரத்தான செய்திகள் பரவின. இது குறித்து பத்திரிகையாளர் ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா அப்பா யாராக இருந்தாலும் தனது பொண்ணை வயது கூடிய ஒருவருக்கு திருமணம் செய்து வைப்பது விருப்பம் இருக்காது. அதிலும் பிரேம்ஜிக்கு 45 வயது ஆகுது, அந்த பொண்ணுக்கு 25 தான் ஆகுது. அப்போ கல்யாணம்னு சொன்னால் எல்லாருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கும். கொஞ்சம் வயசு ஓகே ஒத்துக்கலாம். இப்படி அதிக வயதுன்னு சொல்லும்போது அவர்களுடைய தம்பிக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. வயது போன பிறகு பிரேம்ஜி இருந்துட்டா அந்த பொண்ணு தனியாக இருக்கும். பிள்ளைகளை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படணும். 45 வயது மாதிரியா இருக்காரு, 55 வயது மாதிரி இருக்கிறாரு, தினமும் குடி. அதன் காரணம் அப்பா கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, அவங்க குடிச்சு குடிச்சு அழிக்கிறாங்க. இங்கு யோகியன்னு யாருமே இல்லை. யுவன் கூட 3 கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. பப்ளு ஒரு சின்ன பொண்ணு கூட தெரிஞ்சிட்டு இருந்தாரு. இதெல்லாம் என்னத்த சொல்றதுனே தெரியல. இப்போ பிரேம்ஜி கூட இந்துவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு, வேற பொண்ணோட சேர வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த பொண்ணு யோசிக்கும், அப்போவே நம்ம தம்பி தடுத்துட்டான், இதுக்கு தான் யோசிச்சிருக்கணும், பிரேம்ஜி பற்றி எல்லாம் தெரிஞ்ச நாளாக தான் அவன் இதை வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்கிறான் அப்படின்னு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வைரலாகி வருது. இது ஒரு புறம் இருக்க, பிக் பாஸ் பிரபலமான விஷ்ணு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அவர்கள் எப்போது திருமணம் அப்படின்ற மாதிரியாக கேட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னா, தமிழ் சின்னத்திரையில பிரம்மாண்டமாக ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சியில் ஒன்று பிக் பாஸ் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. சமீபத்தில் போட்டியாளர்கள், உறவினர்கள், நண்பர்கள் பிக் பாஸ் வீட்டுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. சௌந்தர்யாவை பார்க்க சர்ப்ரைஸாக அவரின் நண்பரும் சின்னத்திரை நடிகருமான பிக் பாஸ் முன்னாள் போட்டியாளருமான விஷ்ணு வந்திருந்தார். அப்போ சௌந்தர்யா விஷ்ணு விஜய்க்கு will you marry மீன்னு சொல்லி கல்யாணம் செய்து கொள்ளுமாறு தன் காதலை வெளிப்படுத்தினாங்க. விஷ்ணு விஜய், நான் உன்னை சர்ப்ரைஸ் செய்யலாம்னு வந்தால் நீ என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு அவரின் காதலை ஏற்றுக்கிட்டார். சௌந்தர்யா மற்றும் விஷ்ணு விஜய் இருவரும் நீண்ட நாட்களாகவே நெருங்கிய நண்பர்கள். இந்த நிலையில விஷ்ணு விஜய்க்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேயே சௌந்தர்யா காதலை வெளிப்படுத்தி இருக்கிறது கவனத்தை ஈர்த்திருக்கு. அதில் இருவருமே உண்மையாகவே காதலிப்பதாகவும் சில காலம் காதலர்களாக சுற்றிட்டு திருமணம் செய்து கொள்ள இருக்கிறதாகவும் விஷ்ணு அறிவிச்சார். முடிந்தவரை இந்த வருடம் கடைசிக்குள்ள திருமணம் நடக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.